என்ன மாதிரி ஆழ்வாரு தனியா இருக்குதா?
தயவு செஞ்சு யாருமே சத்தம் போடாம இருங்க.
யாருமே சத்தம் போடாதீங்க, எல்லாம் ரவசு பண்ணுங்க.
கோமாளி
அப்படி போட்டு தலைவர் இன்னும் ரெண்டு சவுண்டு சேர்த்து.
நான் நோ இவரு சத்தம் போடாம இருங்க. நீ கம்முனு, எல்லா கம்முனு தான் இருக்கிறாங்க, நீ தான் பேசுற.
கொம்பளி.
என் கருடால் வாகனா,
தலைவர் கேமராக்காரன் நான் எங்க போய் தரணுமா?
முந்தா நாள் அங்கே.
என் கருட வாகனா,
அப்படி அப்படி சொல்லுங்க சாமி, நல்லா நல்லா இருக்குது.
மற்ற விடத்தில் பேசுவது போய் தவறான வார்த்தைகள், ஏளனமான வார்த்தைகள் எதுவுமே என்னிடத்தில் வரக்கூடாது.
வராது வராது சாமி, வராது.
பார்ப்பதற்கு நல்லவன், பழகுவதற்கு தேனை விட இனிமையானவன்.
நல்லவன், இனிமையானவன்.
எனக்கு கோபம் வந்துவிட்டால் உன்னை பார்த்து நான் சிரித்தால் உன் குடும்பமே சீரழிந்து போய்விடும்.
போச்சுரா சாமி, அப்ப நான் நல்லா இருக்கணும்னா
உன்னை பார்த்து நான் மௌனம் சாதித்தால் நீ குடும்பம் வாழும், குடும்பம் உயர்ந்து கொண்டு போகும்.
அப்படியா அப்படியா?
நான் சிரிப்பதும் சிந்திப்பதும் நீ நடந்து விடும் முறையில் தான் இருக்கின்றது.
சிரிப்பதும் அப்படின்னு நாங்க சிரிங்க. முறைங்க முறைங்க
சிரிக்க சொல்றான், சிரிச்சிடலாமா?
முறைங்க முறைங்க முறைங்க.
அது மட்டும் இல்லாமல்
ஆமாங்க. ம்,
மதிப்புக்கு மரியாதைக்குரிய காதல்.
மரியாதைக்குரிய. ஆமாங்க ஆமாங்க,
காதல் என்பது வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான தேவை.
கண்டிப்பாங்க தேவைங்க.
பேர் கொண்ட அந்த காதலிலே, அந்த காதலுக்காக உயிரையே விட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க
அதை போலவே மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது ஆரோக்கிய சகோதரராகப்பட்ட பேர் மணிகண்டன் அவர்கள்,
ஆமாங்க. மணிகண்டன். ஆமாங்க
தோப்புக்காட்டை சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் இந்த பொய்யுலகம், இது வந்து நம்ம வாழ்றது சரியான ஒரு பொய்யுலகம் இருக்குது இல்லைன்னு சொல்றாங்க, இல்லைங்கிறது இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நாம வாழ்றதெல்லாம் பொய் உலகம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இது பொய்யான உலகம். இந்த பொய்யான உலகத்தை விட்டு விட்டு மெய்யான உலகம், அந்த மெய்யான உலகத்துக்கு சென்று நமக்கே ஒரு கடவுளாக இருக்கிறார்.
ஆமாங்க ஆமாங்க
யார்? மணிகண்டன். அன்னவர் ஆத்மானது சாந்தி அடைய நமது கலைக்குழு சார்பாக அன்னவர் பெருப்படைக்காக இந்த இடத்துல வந்து ரங்கநாதன்
ஆமாங்க
ரெண்டு நண்பர் தான்.
ஆமாங்க. நண்பர். ஆமாங்க
தோழர் இருந்தா எது வேணா தைரியமா பண்ணலாம்.
ஆமாங்க. பண்ணலாங்க பண்ணலாங்க.
அப்பேர் கொண்ட தோழனாகப்பட்டவர் இனிமேல் படிக்கு நம்ம நண்பர்களுக்கோசரம் செலவு செய்ய போறோமா?
ஆமாங்க. கிடையாது கிடையாது.
காசு காசுன்னு பார்க்காம, பணம் பணம்னு பார்க்காம அன்னவர் படிக்காக 50 ரூபாய் அள்ளி கொடுத்திருக்கிறார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமாங்க.
நோயற்ற வாழ்வோம், குறைவற்ற செல்வத்தோடு எந்த முகம் போனாலும் தங்கமாக இருக்க நமது கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த 100 கோடி வணக்கங்கள்.
வாழ்வு. ஆஹா. இருக்க சார்பாக வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்கள்.
அது மட்டும் இல்லபடிக்கு கேட்டு கொடுப்பது மனித குணமா, கேளாமல் ஒருவருக்கு உதவி செய்வது அந்த தெய்வ குணமா.
ம். ஆமா, தெய்வ குணம்.
அப்பேர் கொண்ட நம் கடவுளை கண்ணாறு யாராவது பார்த்ததுண்டா?
ம். கிடையவே கிடையாது. ம்.
நீங்க எல்லாருமே உட்கார்ந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
கடவுளை யாராவது நீங்க கண்ணாறு பார்த்துருக்கிறீங்களா?
ம். ஐயா, நாயம் பேசுறியா? கடவுளை கண்ணால பாத்துருக்கிறியா?
நம்ம முப்பாட்டங்காலத்துல இருந்து இதுதான் கடவுள் அப்படின்னு தான் நம்ம சொல்லி வளர்த்துருப்பாங்களோ தவிர கடவுளை வந்து நாம் பார்த்ததில்லை.
ம். ம். ஆமாங்க, வடிவேல் தான். ஆ. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இதுதான் கடவுள் அப்படின்னு நம்ம தலைமுறை தலைமுறையாக தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆனா
நம்ம சிலையா மட்டும் தான் பார்த்துருக்குறோம்.
நம்மளை போற உயிர் ஜீவனா பார்த்துருக்குமா?
ம். கிடையவே கிடையாதுங்க.
ஆனா கூத்தார நம்ம கடவுளை பார்த்துருக்குறோம்.
பார்த்துருக்குறோம் பார்த்துருக்குறோங்க. எப்படி சொல்றீங்க? ம்.
இதோ அங்க இந்த ஜனகத்துக்கெல்லாம் சாமி எங்க இருக்குது?
ம். ஆமாங்க. இவங்கெல்லாம் கும்பிடுற தெய்வம் கோயில் இருக்குது.
நம்ம கும்பிடுற தெய்வம்
இந்த பாக்கின்ற ரசிக பொதுமக்கள் மட்டும்தான்.
என் கடவுளுக்கு மேலான இந்த ரசிகர்கள் தான்.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாங்க.
இவங்களுக்கு தான் நம்ம கடவுள். இவங்க இருந்தாதான் நம்ம ஹீரோ.
ஆமாங்க ஆமாங்க.
இவங்க இல்லைன்னா ஆமா.
ஜீரோ.
இந்த இடத்திலே வருடம் தரவாமல் படிக்கு
ஆஹா, 21 வருஷங்க.
21 வருஷமா எத்தனை?
ஆமாங்க
சரி கேட்டு 21 வருடம் இவ்விடத்திலே நாட்டுக்கு நாடு மகாநாடு அருமையும் பெருமையும் திறந்த அழகு திரு பொன்னாடு வந்தோரை வாழ வைக்கும் நமது நீர்வளம் நிறைவளம் படைவளம் பயிர்வளம் நீர் தாழ்ந்த புண்ணிய பூமி நமது புண்ணிய பூமியாக விளங்கு வரக்கூடிய இது என்ன ஊரு?
ஆமாங்க. ஆஹா, மகாநாடி பொன்னாடி புண்ணிய பூமி. இதுங்களா? இந்த ஊர் பேர் தெரியாதா?
தெரியல தெரியலப்பா.
அது நிஜமா தெரியாதே? அது சத்தியமா தெரியாதா?
ஏய் தெரியலடா.
எனக்கே தெரியாது. வாங்க வாங்க. ஏங்க இப்ப நான் கூத்தல் நான் கோமாளியா, பின்னாடி உட்காந்துக்கிறீங்க கோமாளியா?
தலைவர் என்ன ஊரு?
நான் கோமாளியா அவங்க கோமாளியா?
என்னன்னா ஊரு?
நான் கோமாளியா அவங்க கோமாளியா?
என்னடா உனக்கு பிரச்சனை சொல்றத? கோமாளி தெரியாம தான் என்ன திட்டிட்டு இருக்கிறான்.
இப்ப ஊர் பேர் யார் சொன்னாங்க? அவர் தான் சொன்னாரு.
இவரு
அப்படி அவர் தான் கோமாளி இதுக்கு மேல போட்டு வரணும். நான் கிளம்புறேன். நான் சொல்ற வேலையில அவரே சொல்லிட்டாரு. இதுக்கு மேல எனக்கு என்ன வேலைங்க?
2000 ரூபாய் அட்வான்ஸ் யார் அவரே வாங்கியிருக்கிறாரு.
நான் தான் வாங்கி தின்னுட்டேன்.
குழாய் மூடிட்டு விடிந்துன்னு அந்த 2000க்கு ஆடிட்டு கொடுத்துட்டு
அட்வான்ஸ் வாங்கினா அது ஒரு வம்புடா அப்பா.
காவல
நான் பாட்டி, நான் பாட்டி,
கரெக்டானா? கரெக்டா? கேட்டுக்கிறல்ல, சொல்லு, சத்தமா சொல்லு, இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா.
நானும் அதே தான் சொல்றேன். நாயினம்பட்டி, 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 செத்து போயிருவேன்.
ஏன் என்ன காரணம்?
கத்தி கத்தி சொல்ல யார் உயிரோடு இருக்கிறது?
இதோ நாயிடம் பற்றி என்றால் நம்மளை போல் எல்லாத்துக்கும் கேட்டுருச்சு.
இப்ப நீ சத்தமா சொல்லு. என்ன சத்தம்? இல்ல அக்கா பின்னாடி இருக்கிறீங்க சரி கேக்குதா உங்களுக்கு? கேட்கலையாமா?
எல்லாம் உனக்கு சப்போர்ட் தானே பண்ணுவாங்க.
சத்தமா சத்தமா.
ஏன்னா விடிந்தனையும் மக்கள் தூங்காம வச்சிருக்க வேலை யார் வேலை?
ஏன் வேலைதாங்க.
அப்போ என்ன பண்ணுவாங்க?
ஆமாங்க.
கோமாளி பையனுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அப்பதான் நம்ம மேல வந்து தண்ணி ஊற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லி கூட எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
காவல நாயனை வெற்றி என்றால் நம்மளை போல் ஒரு நாடக நடிகருக்கு உண்மையான சொல்றேன், பெற்ற வீட்டுக்கு ஒரு பிள்ளை சென்று விட்டால் எப்பேர் கொண்ட விமர்சனையும் அந்த தன்மை போலவே மதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த இடத்திலே இன்றைய தினத்திலே இன்று யாருக்கு நாடகம் அரங்கேற்றம் சொல்றேன்.
ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. விமர்சனையோ. ம். ஆஹா. ஆஹா. ஏங்க அதெல்லாம் இருக்கட்டுங்க. நாம வந்த உடனே சாப்பாடு ஏற்பாடு எப்படிங்க? வண்டி விட்டு கீழே இறங்கறதுக்கு முன்னாடியே.
அதுதான் சொல்லுவாங்க,
ம்.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய இதோ சாப்பிட்ட சாப்பாடு எப்பயுமே மறக்கூடாதுன்னு.
ம். ஏங்க நீங்க வேற சாப்பிட்ட சாப்பாடு ஒரு நைட் இருந்து கூத்தாடலாங்க.
இன்னைக்கு அடுப்பில்லாமா?
கேளுங்க மகாஜனங்களே, அண்ணா சத்தம் போடாதீங்க. கேளுங்க மகாஜனங்களே, இன்னைக்கு கூத்தாடுறது வந்து கேளுங்க மகாஜனங்களே, இன்னைக்கு கூத்தாடுறது வந்து சாப்பிட்ட சாப்பாடு ஏதாச்சும் கூத்தாடுறோம். வெடிகாலம் கூத்து முடிஞ்சா யாருமே சம்பளம் கொடுக்காதீங்க. கோயில் கோயில் நிலத்தை மட்டும் கோமாளி பேர்ல எழுதி வச்சிருங்க.
ஆமா வா. ஏண்டா
ஆலமரத்த மாரியம்மன் கோயிலே
தான் பாரு, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பி இருக்கிறீங்க?
நான் ஒருத்ததாங்க. ஏங்க சாப்பாடுல எந்த குறையும் இல்லைங்க.
ஓய்,
அப்பளம்னா அப்பளம் தான், பச்சுன்னா பச்சு தான், ரசனா ரசனா, மோர்னா மோர் தான், தயிர்னா தயிர் தான்.
தானமானது தானம் என்று சொல்வது 32 தானங்கள்.
ம். ஆமாங்க. ம்.
32 தானத்திலே முதல் தானம் என்ன?
என்ன தானங்க? ஏய் அன்னதானம் கிடையாது, அதுக்கு முன்னாடி ஒரு தானம் இருக்குது.
உள்ள
ஆமா தானங்க.
உண்மை, அன்னதானத்துக்கு முன்னாடி ஒரு தானம் இருக்குது, அதுதான் நிதானம்.
ம். என்ன தானம்னு கேக்குறீங்களே என்கிட்ட? நிதானம். ம்.
ஏன்னா ஒரு மனுஷன் நிதானமா இருந்தாதான் அந்த அன்னதானத்தையே சாப்பிட முடியும்,
சாப்பிட முடியும். தடபுடா தடபுடான்னு போட எல்லாம் கீழே கொட்டிட்டு போக வேண்டியதான்.
அவ்வளவுதான்.
ம்.
அதனால தானத்திலே அன்னதானம் போதும் என்று சொல்லக்கூடியது அன்னதானமா, போதாது என்று சொல்லக்கூடியது.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
இந்த இடத்துல நம்ம பையன் வந்திருக்கிறான், நம்ம பேர் சொல்லி காசு கொடுக்கலாம்னு கொடுத்தாங்க பாத்தியா?
சொர்ணதானம். ம். ஆமாங்க. ஆமாங்க.
அது வந்து இன்னும் எவ்வளவுதான் கொடுத்தாலும் நம்ம மனசு என்ன நினைக்கிறோம், இன்னும் வந்தா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்க மாட்டோம்.
சொர்ணதானம் என்ன வேணும்? ம். கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி போதும் என்று சொல்லக்கூடியது அன்னதானம், போதாது என்று சொல்லக்கூடியது சொர்ணதானம்.
ம். அன்னதானம் பண்றதுங்க. சொர்ணதானம். ம்.
இந்த இடத்திலே நமக்கு அன்னதானத்தையும் கொடுத்து சொர்ணதானத்தையும் கொடுத்து இந்த மாரியம்மன் கிருபையினால் யார் அவங்க சாப்பாடு போட்டாங்களே பேர் கேட்டியா இல்லையா?
ஆமாங்க. ஆஹா. அருமையான சாப்பாடுங்க. யாருங்க? சின்னாவட முருகேசன் அவர்களா?
அப்பளம் மட்டுமே 10 அப்பளம் வாங்கி சாப்பிட்டியே, கேட்டியே இல்லையா?
பள்ளியம்மாள். அப்பா சாப்பாடுல எந்த குறை இல்லைங்க. ஆனா சாப்பாடுல எனக்கு ஒரு குறைங்க.
டேய், சிறப்பா இருந்துச்சு, எவ்விதமான குறையில்லாமல் படிக்கு நிறைய செஞ்சாங்க.
ம். ஆமாங்க.
சாப்பாடு போடுறது பெருசு இல்லை, சாப்பாடு போடும்போது மனசு கோணாம இன்னும் எவ்வளவு வேணா சாப்பிடுங்க, இன்னும் நேரமானாலும் சரி, அந்த ஒரு பேச்சு வருது பத்தியா?
ஆமாங்க. ஆமாங்க.
அதுதான் நம்ம எவ்வளவுதான் லட்ச லட்சமா இருந்தாலும் அந்த வார்த்தைக்கு நிகரான வார்த்தையே கிடையாது.
கிடையாதுங்க.
ஆமா, அப்படியெல்லாம் நம்மளை கவனிச்சு அதுல ஒரு குறைன்னு சொன்னா அது என்ன குறை?
ஆனாலும் அப்படியெல்லாம் இருந்தாலும் ஏங்க சத்தியமா சாமி மேல சத்தியமா எனக்கு சாப்பாடுல ஒரு குறைங்க.
சாமி அநியாயத்துக்கு சாமியே எங்கிட்ட போய் என்னடா குறை?
ஆமாங்க. என்ன குறைன்னு கேக்குறீங்களா? ரசம் மட்டும் தாங்க தண்ணியை வச்சு விட்டாங்க.
காவலா டேய், ரச தண்ணியாட்டு தான்டா இருக்கும்.
அப்ப நேத்து கொல கொல ஊத்துறாங்க.
அது புளி குழம்பு.
என்ன புலல குழம்பு அது?
வச்சிருவேன்.
அது புளி குழம்பா?
ஆமா.
சரி சரிங்க.
இன்றைய தினத்திலே பேரு நான் ஒரு பேர் கூட நான் மறந்து போயிட்டேன்.
முருகேசன் அவர்களும் பழனி மக்கா அவர்களும்.
இதோ முருகேசன் அவர்களும் இதோ பள்ளி மக்கா அவர்களும் அன்னவர் குடும்பத்தார் நமக்காக அன்னதானம் போட்டார்.
ஆஹா.
அன்னவருக்குமே நெஞ்சாத 100 கோடி வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கங்கள்.
இருந்தாலுமே இவ்விடத்திலே இந்நேர வேளையிலே இன்று எதற்காக நாடகம் அரங்கேற்றம் தெரியலப்பா.
இருந்தாலுமே இது தெரியாதா? அட நிஜமா தெரியாதா?
ஆமா,
வரைய நான் கேட்டு வரைகிறேன். என்ன என்ன சாமின்னு? நான் என்ன சாமினா? ஆலமரத்து மாரியம்மன் கோயில். ஆலமரத்து மாரியம்மன் கோயில்.
சாமி பேர் என்ன? ஆலமரத்து மாதிரி ஐயா.
ஆமாங்க.
முழுசா கேட்டியா?
சாமி பேரு
கோயில் மட்டும் தான் கேட்டு வந்த, பேரு கேட்டியா? சாமி பேரு
அதே தாங்க, மாரியே தாங்க, மாரியம்மா தாங்க.
மாரியம்மா. இது ஆலாமரத்து.
அப்ப நான் சொல்றது பொய்யா, அவர் சொல்றது உண்மையா?
ஆமாப்பா, நீ இடங்காடுக்கு முடமசர் கூட பேசுவ.
சரி, இன்னைக்கு தான் அவர் பதில் சொல்லிட்டாரு. நாளைக்கு நாமக்கல் கூத்துல நான் தானே சொல்லணும்.
அவரை கூட்டிட்டு வந்துருவேன் நான் வண்டியோட.
பேசிக்கிறவா?
நமது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் கண்ணுடையாள் சண்டிமுண்டி சாமுண்டி வேதாளி திருசூலி ஓம் சக்தி பராசக்தி அப்படி என்பதற்காக பல பல நாமங்களை கொண்ட மாரியம்மனுக்காக எப்படி
ஆஹா. கண்ணுடையார் திருசூலி. ஆஹா. அவங்க ஆலமரத்து மாரியம்மன்
அந்த திருவிழாவை பெரும் விழாவாக கொண்டாடி இவ்விடத்திலே ஆண்களாக பிறந்த அப்பா அம்மார்களும் பெண்களாக பிறந்த நம் தாய் தந்தைமார்களும் சிறியோர் முதல் பெரியோர் வரை பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர் மாணவர் முதல் கொண்டு இப்ப கொண்ட ராஜ்யசபை, இந்த ராஜ்யசபையிலே நாம் நடத்தக்கூடிய நாடகம்
கொண்டாடி அப்பா மரிலம் அருமர் தாய் உள்ளவர்கள் அவங்க மாணவி மாணவர்கள் அவங்க. ஆஹா. அருமை நடங்க.
எப்படி
எல்லப்படாரியம்மன் பிறப்பி முண்டாசுரன் முருகாசுரன் மதை
எங்க அப்பா ஏ ஆமாண்டா.
வயிற்றுக்கு சோறு தின்றேன்.
மத்தவங்க என்ன திங்கிறாங்க?
இட்லி தோசை ஆம்லேட் ஆபைலி சப்பாத்தி பூரி பரோட்டா பொங்கல் தயிர் சாதம் சுக்கு உசுக்கா பிரியாணி.
எப்படி என்றால் Sivapuranam த்திலே ஒரு பகுதியாகப்பட்ட
பாருங்க, பார்த்தா அடம் பிடிக்கிறாங்க, இடம் பிடிக்கிறாங்க.
இடம் பிடிக்கிறதுக்கா நான் உங்க ஹவுஸ் தானே அதிகமாகுது. எல்லை பிடாரி பிறப்பு, முண்டாசூரன் மூக்காசூரன் வதை.
எல்லா பிடாரியம்மன் பிறப்பி வதை.
எல்லையிலே எப்படி எல்லை பிடாரி வந்துச்சு, என்ன விஷயம், சூரன் ஏன் வராங்க, ஏன் அவங்க சாவறாங்க அப்படி என்பதை இவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க. ஏன் வரேன் சாவறேன். ஆஹா. ஆமாங்க.
அதனால் படிக்கு இந்நாடகத்திலே இந்நேர வேளையிலே தர்பார் விஷயமாக நான் வந்தனே, நான் எதுக்கு வந்தேன்?
ஆஹா. வேலையிலே. ஆமாங்க. வந்தீங்களே, நீங்க சம்பளத்துக்கு வந்திருக்கிறீங்க.
நீ சும்மா ஆட வந்துருக்க.
நான் வெடிக்கார சம்பளம் கேட்டா கேளுங்க. ஒரு ரூபா சம்பளம் வேணாம், ஒரு ரூபா சம்பளம் வேணாங்க. எனக்கு காசு மட்டும் 2750 ரூபா ஒரே நோட்டா கொடுங்க.
அது நீ தான் பொதுவில் கொடுத்துட்டு போகணும். வீட்டுக்கு 2000 ரூபாய் வாங்கி தின்னுட்டு 750 வேணுமாமா கொடுத்துட்டு நீ தான் உனக்கு மரியாதையா போகணும்.
சரிங்க.
அப்பே உண்ட நல்ல உள்ள மடித்த இந்நாடகத்திலே என்ன எவ்வளவு முடியும்?
ஆஹா. இவ்வளவு முடியுமா?
என்னது
தின்னுபிட்டு பேண்டா பிய்யு.
ஏன்டா இப்படி பேசுற? நான் ஏந்துள்ள பாத்திரம்
என்ன பாத்திரம்? ஈ பாத்திரமா, பித்தளை பாத்திரமா, வெங்கல பாத்திரமா, சில்வர் பாத்திரமா?
கதாபாத்திரம் என்ன?
அது புதுசா தயாரிக்கிறாங்களா?
தெல்லிய நீரிலே துள்ளிய மீன்களை போல் தெளிவுடன் சொல்வேன், ஒழுக்கமாக கேள்.
ஆஹா ஆகட்டும் ஆகட்டும்.
சரியா? அது மட்டும் இல்லாமல் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது ஆறுயிர் அண்ணனாகப்பட்ட போருக்கு பீம பொறுமையில் தருமறை ஆயுசில மார்கண்டியர் உடுப்பிலே குடைவள்ளல் கர்ணன் நமது ஏழுமலை அண்ணன் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி கூத்தாண்டு ஞாபகம் இருக்குதா?
ஆஹா மரியாதைக்குரிய ஆமாங்க. தரமறை மார்க்கண்டேயர் கர்ணன் ஆஹா இருக்குது இருக்குதுங்க.
இந்த ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க.
நமது ஏழுமலை அண்ணவர்கள் அண்ணவர் பிடிக்காக 50 ரூபாயும் நம்ம பையன் வந்திருக்கிறான், நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு தாய் குலம்.
ஆஹா ஆமாங்க. அப்படி ஆமாங்க.
அம்மா மாருக்கு பேர் என்ன?
எங்கே எழுந்திரிச்சு ஓடி போட்டாங்களே
காசு வாங்க தெரியுது, பேர் கேட்க தெரியலையா?
மாதிரி தான் அது தூக்கி படுத்துக்கிட்டு காசு கொடுத்து போட்டு நீ. மணிகண்டன் மணிகண்டன்
இதை நல்ல உள்ளம் படைத்த நம்ம தம்பி வந்திருக்கான், நம்ம தரலாம். இதை மணிகண்டன் அவர்களும்
ஆயா பக்கத்துல படுத்துருக்கு. ஐயா எழுந்திரிச்சு போகாரு. ஆயா தலை போற மாதிரி பண்ண போவாட்டம் எழுந்திரிச்சு வாரு. ஐயா எழுந்திரிச்சு பாரு. வேற என்ன? குஞ்சம்மாவா? மாரியம்மாங்க.
மாரியம்மாள் தாய் மகாலட்சுமி அண்ணன் பிடிக்காக 10 ரூபாயா அள்ளி கொடுத்திருக்கிறார்.
10 ரூபாயம். ஆமாங்க.
இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
தம்பி பின்ன நவுந்து படி, இல்லைன்னா காலை மடி.